70 சீட் ஆஃபர், ஒரு துணை முதல்வர் பதவி, விஜய் போட்ட தங்கத் தூண்டிலில் விழும் காங்கிரஸ் கட்சி! தமிழக சட்டமன்றத் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆளும் திமுக தலைமையிலான கூட்டணியில் தொகுதி பங்கீடு மற்றும் அதிகாரம் பகிர்வு தொடர்பான சலசலப்புகள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நேரத்தில் தவெக பெயர் இதில் அடிபடுவது அதற்கு மேல் குழப்பத்தை தந்துள்ளது. உண்மையில் என்னதான் நடக்கிறது? திமுக congress ஏன் இன்னும் இறுதியாகவில்லை? நீண்டகால நட்பு சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கும் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இன்னும் இறுதி செய்யப்படாதது பல்வேறு யூகங்களை வழிவகுத்துள்ளது. வார்த்தை மோதல்கள் இரு கட்சிகளிலும் வெடித்து வருவதால் நிலைமையை சமாளிக்கவும் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவும் திமுக எம்பி கனிமொழி டெல்லியில் congress மேலிட தலைவர்களான மல்லிகா அர்ஜுன் கார்கே மற்றும் rahul gandhi யை சந்தித்து பேசினார். அப்போது கூட கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த சூழலில் congress கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடாங்கர் சென்னை வருகை தந்து திமுக தரப்புடன் ரகசிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருவது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த தேர்தலில் congress கட்சி 80க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கோருவதோடு ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையையும் முன்வைத்துள்ளது. ஆனால் திமுக தலைமை இதனை தீர்க்கமாக மறுத்து வருவதால் இரு கட்சிகளுக்கும் இடையே மனக்கசப்பு பெருகிக் கொண்டே வருவதாக சொல்லப்படுகிறது. திமுக கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் 120 இடங்களிலாவது தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றால் மட்டுமே தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. இதனால் தான் காங்கிரசுக்கான தொகுதிகளின் எண்ணிக்கை 30க்குள் சுருக்கப்படலாம் என தகவல்கள் கசிந்துள்ளன. 70 சீட், 6 அமைச்சர் பதவி, rahul gandhi மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் விஜயுடன் தொடர்பில் இருப்பதாக வெளியாகும் செய்திகள் திமுக கூட்டணியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. அதாவது 70 சீட், 6 அமைச்சர் பதவி, ஒரு துணை முதலமைச்சர் பதவி என்றெல்லாம் காங்கிரசுக்கு தவெக ஆஃபர் தந்துள்ளதாம். அரசியல் விமர்சகர் நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் தென்னிந்தியாவில் தனது பிடியை வலுப்படுத்த விரும்பும் congress கட்சிக்கு விஜயின் தவெக ஒரு பலமாக இருக்கும் என்றும் விஜயும் காங்கிரசிடம் இணைய விருப்பம் காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளனர். மொத்தத்தில் திமுக தனது வாக்கு வங்கியை தக்க வைக்க போராடும் அதே வேளையில் தவெகவின் அழைப்பு காங்கிரசுக்கு ஒரு சூப்பர் வாய்ப்பாக தெரிவது தமிழக தேர்தல் களத்தை ஒரு மும்முனை போட்டியாக நோக்கி நகர்கிறது.